Two B H K, three B H K, shops, restaurant, supermarket and commercial available for rent in Kolathur, nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Terry. Please contact nine double zero three four five double five five four. நடிகர் சந்தானமும் சூரியும் ஹீரோயிசம் காட்ட போயிட்டாங்க. யோகியும் அப்படி போனாலும் காமெடிக்கு பஞ்சமே இல்லை. அவர் வந்தாலே போதும் அப்படின்னு தான் சொல்றாங்க. மான் கராத்தே, யாமிருக்க பயமேன், தில்லாலங்கடி, வேலாயுதம், சூது கவ்வும், கடகடப்பு, அட்டகத்தி, பரியேறும் பெருமாள் படங்கள்ல பட்டையை கிளப்புவாரு யோகி பாபு. சின்ன கேரக்டர் தான் என்றாலும் நெஞ்சில நிலைத்து நிடுவாரு. அப்படி ஒரு பிரமாதமான ஆளாதான் யதார்த்தமான நடிப்பை தான் இதுவரைக்கும் வெளிப்படுத்திட்டு வராரு. அவருக்கு உரிய தனி ஸ்டைல் எதுனா அவருடைய ஹேர் தான். எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுடும். அந்த விதத்துல கோலமாவு கோகிலா படத்துல ரொம்பவே ஹீரோவாவே நடிச்சு அசத்தி இருப்பாரு. அதுல ஹீரோயின் நயன்தாரா. மண்டேலா படத்துல ஹீரோவாக நடிச்சு அசத்தி இருப்பாரு. அதோட எங்கடா இருந்தீங்க இவ்வளவு நாளா, சுல்தான், கர்ணன், நவரசா, டிக்கிலோனா, அனபல் சேதுபதி ஆகிய பல படங்கள் இவர் நடிச்சு திரைக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் கூட இணைந்து தர்பார் படத்துல நடிச்சு கலக்கியிருப்பாரு. இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல யோகி என்ற படத்து மூலமா தான் சினிமாவுல அறிமுகமானாரு. நூற்றி எழுபத்தி ஏழு படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. ஆண்டவன் கட்டளை, குர்கா, சென்னை எக்ஸ்பிரஸ் ஆகிய படங்கள்ல இவருடைய தனித்துவமான நடிப்பை பார்க்கலாம். இவர் ஷாருக்கானுடன் இணைந்து நடித்த படம் தான் சென்னை எக்ஸ்பிரஸ். ரெண்டாயிரத்தி நாலுல விஜய் டிவில ஒளிபரப்பான லொள்ளு சபா நிகழ்ச்சி தான் இவரை சினிமாவுக்கு அழைச்சிட்டு வந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியில தான் சந்தானமும் பிரபலமானாரு. இதன் மூலம் சினிமா உலகிற்கு நுழைந்தார் என்பதும், அதோட இவருடைய பல படங்கள் தற்போது பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. இருந்தாலும் இவர் திரைத்துறைக்கு வருவதற்கு முன்னாடி என்ன செஞ்சாருன்னு அவரே ஒரு முறைய ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, அவர் வந்து நான் ஒரு சிலிண்டர் கடையில வேலை பார்த்த பையன், நான் சினிமாவுல கோடி கோடியா சம்பாதிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு வரல, மூணு வேளை சோறு கிடைச்சா போதும், யாருக்கிட்டையும் சோத்துக்காக கையேந்தி நிக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு ரொம்பவே மேலோங்கி இருந்துச்சு, அதுக்காகத்தான் நான் உண்மையாவே நடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதை பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.